அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அன்பு சினி முத்து Rajeshan பேசுகின்றேன். மத்திய அரசு கொண்டு வந்துள்ள புதிய கல்விக் கொள்கை திட்டத்தில் எனது நிலைப்பாடு என்ன என்பதை தான் இங்கு நான் பதிவு செய்ய விரும்புகின்றேன். அதில் பல்வேறு முரண்பாடுகள் இருந்தாலும் குறிப்பாக மூன்று விஷயங்களில் எனது கருத்தை நான் பதிவு செய்ய விரும்புகின்றேன். முதலாவதாக மும்மொழி கொள்கை திட்டம், இரண்டாவதாக மூன்றாம் வகுப்பிலிருந்தே மாணவர்களுக்கு மாநில அளவிலான தேர்வுகள், மூன்றாவதாக 6, 7, 8 வகுப்புகளுக்கு கட்டாயமாக தொழிற்கல்வி கற்க வேண்டும். இந்த மூன்று விஷயத்திலும் எனது கருத்தை நான் இங்கு முன்வைக்கின்றேன். மும்மொழி கொள்கை திட்டம், இதில் அவர்கள் குறிப்பிடுவது கட்டாயமாக ஏதாவது இரண்டு இந்திய மொழிகளை கற்க வேண்டும், மூன்றாவதாக ஒரு அயல்நாட்டு மொழியை கற்க வேண்டும். அதாவது எங்குமே மாநிலத்துடைய தாய்மொழியை கற்க வேண்டும் என்று குறிப்பிடவில்லை. அதன்படியில் தமிழகத்தில் கர்நாடகாவை ஒட்டியுள்ள கிருஷ்ணகிரி பகுதியில், அதுவும் ஒசூருக்கு அந்த பக்கம் இருக்கின்ற மக்கள், பெரும்பான்மையான மக்கள் பேசக்கூடிய மொழி கன்னடம். ஆக அந்த பகுதியில் இருக்கக்கூடிய கன்னட மக்கள் முதன்மையான மொழியாக தேர்ந்தெடுப்பது கன்னடமாக இருக்கும், இரண்டாவது மொழியாக தேர்ந்தெடுப்பது இந்தியாக இருக்கும், மூன்றாவதாக தேர்ந்தெடுப்பது ஆங்கிலமாக இருக்கும். அதே போன்றுதான் கேரளாவை ஒட்டியிருக்கின்ற கோயம்புத்தூர், கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்களில் ஒரு சில பகுதிகளில் அதிகமாக மலையாளம் பேசக்கூடிய மக்கள் இருக்கின்றார்கள். அந்த மக்களும் மலையாளத்தையும் இந்தியையும் ஆங்கிலத்தையும் தேர்வு செய்வார்கள். ஏன் நான் இருக்கின்ற பகுதியில் அதிகப்படியான மக்கள் பேசுகின்ற மொழி தெலுங்கு. ஆக இங்கு இருக்கின்ற மக்கள் முதல் மொழியாக தேர்ந்தெடுப்பது தெலுங்காக தான் இருக்கும், இரண்டாவது மொழியாக இந்தியாக தான் இருக்கும், மூன்றாவதாக ஆங்கிலமாகத்தான் இருக்கும். அப்படி இப்போதைக்கு இது போன்ற ஒரு 50 பள்ளிகள் தமிழை புறக்கணித்தால் ஒரு 10 ஆண்டுகள் கழித்து பார்த்தோமேயானால் இது ஒரு 200 பள்ளிகள் 300 பள்ளிகள் என்ற நிலையில் இருக்கும். அது மட்டுமல்லாமல் இங்கு இருக்கின்ற மக்கள், அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் தமிழ் எழுத படிக்க தெரியாத நிலைக்கு தள்ளப்படுவார்கள். நாம் ஒரு திருமண அழைப்புதலை கொடுத்தால் கூட அதை வாசிக்கக்கூடிய அளவு கூட அவர்கள் தமிழ் கற்றுக்கொண்டு இருக்க மாட்டார்கள் என்பதுதான் எனது கருத்து. சரி, தமிழை தூக்கி பிடிப்பதனாலும் இந்தியை எதிர்ப்பதனாலும் நமக்குள் என்ன நன்மை ஏற்பட்ட போகின்றது என்ற கேள்வி பலருக்கும் இருக்கும். இன்று பல்வேறு நாடுகளில் பல்வேறு இன மக்கள், பல்வேறு சமூக மக்கள் தங்கள் மொழியை இழந்ததனால், தங்கள் மொழியை பேச மறுத்ததனால் இன்று அந்த சமூகமே அழிந்து போகக்கூடிய நிலையில் இருக்கின்றது. பல்வேறு மொழிகள் அழிந்து விட்ட நிலையிலும் இருக்கின்றது. ஆனால் அதற்கு மாறாக யாரெல்லாம் தாய்மொழியை தூக்கி பிடிக்கிறார்களோ, தாய்மொழிக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்களோ, தாய்மொழியில் கற்கிறார்களோ, தாய்மொழியில் ஆட்சி செய்கிறார்களோ, அந்த நாடு உலக அளவில் பேசக்கூடிய நாடாகவும் உலகில் வளர்ந்த நாடாகவும் வளம் வந்து கொண்டிருக்கின்றது. அதுக்கு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு நமது அண்டை நாடான சைனா. சீனாவில் ஆட்சி மொழி சீன மொழி தான். ஆட்சி மொழி சீன மொழியில் தான் கல்வி கற்க வேண்டும், சீன மொழியில் தான் வெளியுறவு கொள்கையும் இருக்க வேண்டும், சீன மொழியில் தான் அரசு போக்குவரத்து, அரசு சார்ந்த எந்த விஷயமாக இருந்தாலும் சீன மொழியில் தான் இருக்க வேண்டும் என்பது கட்டாயம். அப்படி அவர்கள் சீன மொழியை தூக்கி பிடிப்பதனால்தான் இன்றைக்கு உலக அளவில் அமெரிக்காவுக்கு சவாலாக, அமெரிக்காவுக்கு நிகரான ஒரு பலம் வாய்ந்த ஒரு நாடாக வளர்ந்து கொண்டிருக்கின்றது.
இது மட்டுமல்லாமல் சீன நாடு இன்று பல்வேறு நாடுகளுக்கு கொரோனா மருந்தை ஏற்றுமதி செய்கின்றது. அந்த மருந்தில் நாம் அனைவரும் சகோதரர்கள், விரைவில் குணமடைவோம் போன்ற வாசகங்கள் முழுக்க முழுக்க சீன மொழியிலேயே எழுதப்பட்டிருக்கின்றது. பல்வேறு நாடுகளுக்கு அனுப்பப்பட்டாலும் அது ஆங்கிலத்தில் எழுதப்படவில்லை, சீன மொழியிலேயே எழுதப்பட்டிருக்கின்றது. ஆக யார் ஒருவன் எந்த ஒரு நாடு, எந்த ஒரு இனம் தன் தாய்மொழியை தூக்கி பிடிக்கின்றதோ அந்த நாடு, அந்த இனம், அந்த மக்கள் கண்டிப்பாக உலக அளவில் பேசக்கூடிய ஒரு இனமாகத்தான் உருவெடுப்பார்கள் என்பதற்கு இது ஒரு மிகப்பெரிய சான்று. மாறாக இந்தியை ஏன் நாம் எதிர்க்க வேண்டும் என்பதற்கு ஒரு சான்று நமக்கு எல்லாருக்கும் தெரிந்த ஒரு சான்று தான். ரூபாய் நோட்டுகளில் 14 மொழிகள் அங்கீகரிக்கப்பட்ட இந்திய மொழிகள் என்று அச்சிடப்பட்டிருக்கின்றது. ஆனால் எத்தனை மொழிகளில் திரைப்படங்கள் வெளியாகின்றது, எத்தனை மொழிகளிலான திரைப்படங்கள் அதிகப்படியான மக்கள் பார்க்கிறார்கள் என்று பார்த்தா தமிழ், மலையாளம், கன்னடா, தெலுங்கு, இந்தி, மராத்தி, இங்கிலீஷ் இந்த மொழிகள் மட்டும்தான் இந்திய சினிமா துறையில் ஆதிக்கம் செலுத்துகின்ற ஒரு நிலையில் இருக்கின்றது. ஏன் ராஜஸ்தானி, பஞ்சாபி, அசாமி போன்ற மொழிகளிலெல்லாம் நாம் திரும்ப படம் பார்க்க முடியவில்லை, அதில் ஏன் திரைப்படங்கள் உருவாக்கப்படவில்லை என்ற கேள்வி எழும்போது அதுக்கான பதிலாக அமைவது, இங்கு இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் அவர்களுடைய தாய்மொழியை காட்டிலும் இந்த மொழிதான் உயர்ந்தது என்று, தேசிய மொழி என்று அவர்கள் மீது திணித்திருக்கிறார். அப்படி திணித்திருப்பதன் மூலியமாக, இந்தி கற்றுக்கொள்வதன் மூலியமாக, இந்தி கற்றுக் கொடுக்கப்பட்டதன் மூலமாக அவர்கள் இந்திய திரைப்படங்களையும் இந்தி சார்ந்த விஷயங்களையும் அதிகம் படிப்பதனாலும் அவர்கள் இந்தியை தாய்மொழியை போன்று பாவித்தனால்தான் அவர்களுடைய சொந்த தாய்மொழியை உலக அளவில் அவர்களால் முன்னேற்ற முடியவில்லை, மாநில அளவில் பரப்ப முடியவில்லை, தேசிய அளவில் பரப்ப முடியவில்லை. ஆக இந்த சூழ்நிலை தமிழ்நாட்டிற்கு வந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் நாம் திராவிட கட்சிகளும் தமிழர்களும் இந்திய மொழியையும் மும்மொழி கொள்கையும் எதிர்த்து கொண்டிருக்கின்றோம். சரி, நாம் இதுவரைக்கும் இரண்டு மொழி கொள்கையில் தான் கல்வி கற்றோம். அதன் மூலியமாக நாம் பெற்ற பயன்கள் என்ன, நாம் செய்த சாதனைகள் என்ன என்ற கேள்வியும் வரும். இந்த கேள்விக்கு பதில் கொடுத்தால்தான் நாம் ஏன் இந்தி மொழியை எதிர்க்க வேண்டும், மும்மொழி கொள்கையை எதிர்க்க வேண்டும் என்ற ஒரு தெளிவு நமக்குள் ஏற்படும். இதுவரை தமிழிலும் ஆங்கிலத்தை மட்டுமே படித்த சுந்தர் பிச்சை என்ற ஒரு நபர் தான் இன்றைக்கு உலகிலேயே நம்பர் 1 நிறுவனமான கூகுள் நிறுவனத்தின் தலைமை செயலதிகாரியாக இருக்கின்றார். அதே போன்று உலகமே வியந்து பார்த்த விண்வெளி ஆராய்ச்சி செய்த, நிலவு ஆராய்ச்சி செய்த மயில்சாமி அண்ணாதுரை என்ற ஒரு விஞ்ஞானி அரசு பள்ளியில் தமிழ் மற்றும் ஆங்கில மொழியில் மட்டுமே படித்த ஒரு நபர். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு உலக அளவில் பறந்திருக்கின்ற இந்தியர்களில் பெரும்பான்மையான ஆதிக்கம் செலுத்தக்கூடியவர்களாகவும் முன்னணியில் இருப்பவர்களாகவும் திறமையானவர்கள் இருப்பவர்களாகவும் தமிழர்கள் மட்டுமே இருக்கின்றார்கள். அதற்கு மிகப்பெரிய உதாரணங்கள் நிறைய இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் பல்வேறு நாடுகளில் தமிழ் ஆட்சி மொழியாகவும் பெரும்பான்மையான மக்கள் பேசக்கூடிய மொழியாகவும் அங்கீகரிக்கப்பட்ட மொழியாகவும் இருக்கின்றது தமிழ். அது மட்டுமல்லாமல் பல்வேறு நாடுகளில் தமிழ் சங்கம் வைத்து தமிழை வளர்த்து கொண்டும் இருக்கின்றார்கள். ஆக தமிழ் என்ற ஒற்றை சொல்லின் மூலியமாகத்தான் தமிழுடைய பெருமை இன்று உலகம் முழுவதும் பரவி கொண்டிருக்கின்றது.
இந்தி மொழியை கற்பதன் மூலியமாக நமக்கு என்ன ஒரு நன்மை ஏற்பட்டு போக போறதில்லை. மாறாக ஒரு சுமையாகத்தான் இருக்கும். அது ஒரு கூடுதல் சுமையாகத்தான் மாணவர்களுக்கு இருக்கும் என்பது எனது கருத்து. அதே போன்று மொழியை கற்றுக்கொள்வதற்கு பாடத்திட்டமோ கல்வி முறையோ அவசியமில்லை என்பது நமக்கு எல்லாருக்கும் தெரிந்த ஒரு உண்மை. நம்மளுடைய எல்லா வாழ்விலும் நம்ம சந்தித்த ஒரு நிகழ்வாகத்தான் இது இருக்கும். நமது கிராமத்தில் இருந்தும் நமது ஊரில் இருந்தும் மற்ற மாநிலத்திற்கு வேலைக்கு சென்றவர்கள் ஒரு 6 மாதம் கழித்து திரும்பி வரும்போது நிச்சயமாக அந்த மாநிலத்தின் மொழியை மிக சரளமாக பேசுவார்கள். அவர்கள் எழுத படிக்க தெரியாதவர்களாக இருந்தாலும் கூட மற்ற மாநிலத்தில் வேலை செய்தவர்களாக இருந்தால் அவர்கள் அந்த மொழியை சரளமாக பேசக்கூடியவர்களாக மாறிவிடுகிறார்கள். ஆக இதன் மூலியமாக நமக்கு மொழி கற்பதற்கு கல்வி ஒரு சாதனமாக பயன்படுத்த தேவையில்லை என்பது புரிகின்றது. தமிழை தாங்கி பிடித்தால் மட்டும்தான் தமிழுடைய வரலாறு இன்னும் பேசப்படும், இன்னும் தமிழுடைய பெருமை பறந்து விரியும் என்பதற்காகவும், தமிழ் மொழி மற்ற மொழிகளால் பாதிப்படையக்கூடாது, மும்மொழி கொள்கையினால் பாதிப்படையக்கூடாது என்பதற்காகவும் நான் இந்த மும்மொழி கொள்கையை மிக உறுதியாக எதிர்க்கின்றேன். அடுத்ததாக 3ஆம் வகுப்பிலிருந்தே மாணவர்களுக்கு தேர்வு வைக்க வேண்டும், அதுவும் மாநில அளவிலான தேர்வுகள் வைக்க வேண்டும் என்பது. நண்பர்களே, இந்த பதிவை பார்த்து கொண்டிருக்கின்ற பெரும்பாலான நண்பர்கள் நிச்சயமாக 10ஆம் வகுப்பையும் 12ஆம் வகுப்பையும் கடந்து வந்திருப்பீங்க. அப்படி நம்ம 12ஆம் வகுப்பு படிக்கும் போதும் 10ஆம் வகுப்பு படிக்கும் போதும் நம்மளுடைய மனநிலைமை என்ன? தேர்வில் வெற்றி பெற வேண்டும், அதிக மதிப்பெண் பெற வேண்டும், ஆசிரியரின் அறிவுரைகளை ஏற்க வேண்டும், பெற்றோர்களுக்கு பதில் சொல்ல வேண்டும், உறவினர்களுக்கு பதில் சொல்ல வேண்டும், ஒழுங்காக சாப்பிட முடியாது, தூங்க முடியாது, ஒரு நல்லது கெட்டதுக்கு போக முடியாது, ஒரு விசேஷத்துக்கு போக முடியாது, நமக்கு பிடிச்ச ஒரு செயலை செய்ய முடியாது. அந்த ஒரு வருஷம் பூரா இதே மாதிரி மனநிலைமையில தான் நம்ம இருப்போம். ஆக இவ்வளவு கொடுமையான மன அழுத்தத்தை, மனம் வேதனையை ஏன் நாம் ஒரு 8 வயது மாணவனுக்கு கொடுக்க வேண்டும், ஒரு 3ஆம் வகுப்பு படிக்கின்ற மாணவனுக்கு ஏன் நாம் கொடுக்க வேண்டும் என்பதை சற்று யோசித்து பார்க்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு தேர்விற்கும் தேர்வு மதிப்பெண்ணிற்கும் வாழ்க்கைக்கும் சம்பந்தமில்லை என்ற நிலைமை தான் ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்றது. ஏனென்றால் இன்று நாம் 12ஆம் வகுப்பில் எடுக்கின்ற மதிப்பெண்ணிற்கே மதிப்பில்லாமல் போய்விடுகின்றது. எந்த கல்லூரியில் சேர வேண்டுமானாலும் எந்த துறையில் சேர வேண்டுமானாலும் இன்றைக்கு நுழைவுத் தேர்வு எழுத வேண்டும் என்பது கட்டாயமாக்கப்பட்டு விட்டது. அப்படி இருக்கும்போது 12ஆம் வகுப்பு மதிப்பெண்ணுக்கே மதிப்பில்லாத போது 3ஆம் வகுப்பிற்கு நாம் ஏன் தேர்வு வைக்க வேண்டும் என்பதுதான் எனது கேள்வி. யாராவது நமக்கு தெரிந்த ஒரு அரசு வேலையிலையோ இல்லை ஒரு நல்ல ஒரு பொறுப்புலையோ இருப்பாங்க, ஒரு தனியார் துறையில் நல்ல ஒரு ஊதியத்தில் இருப்பாங்க. அதை நம்ம கேள்விப்படும் போது, டே அவனா அவளா, நான் படிக்கும் போது அவன் சரியான மக்குடா, 10வதுல ஃபெயிலு, 12வதுல ஃபெயிலு, அரிய வச்சு அரிய வச்சு பாஸ் பண்ணா, ஆனால் அவன் இன்னைக்கு விஓவா, அவன் இன்னைக்கு தாசில்தாரா, அவன் இன்னைக்கு குரூப் 2 பாஸ் பண்ணியிருக்கானா, அவன் இன்னைக்கு யூபிஎஸ் பாஸ் பண்ணிருக்கான்னு சொல்லிட்டு நம்ம ஆச்சரியமாக பார்ப்போம். அப்போ ஒரு மாணவனுடைய வாழ்க்கை முறையை, வாழ்க்கையை தீர்மானிப்பது தேர்வு அல்ல. உலகிலுடைய பல்வேறு கல்வி கொள்கைகளும் பல்வேறு கல்வி ஆராய்ச்சியாளர்களும் முன்வைப்பது மாணவர்கள் சுயமாக சிந்தித்து செயல்பட வேண்டும், அவர்கள் மகிழ்ச்சியோடு படிக்க வேண்டும், அவர்கள் விருப்பத்தோடு பள்ளிக்கு வர வேண்டும். கட்டாயப்படுத்தி மாணவர்கள் மனதில் கல்வியை திணிக்க முடியாது. திணித்தால் அது ஒரு நல்ல கல்வியாக இருக்க முடியாது. மாணவர்களை வெறுமனமே மதிப்பெண் எடுக்கக்கூடிய மிஷினாக மாற்றக்கூடாது என்றுதான் உலகில் பல்வேறு நாடுகளின் கல்வி ஆராய்ச்சியாளர்களும் கல்வி கொள்கைகளும் வலியுறுத்துகின்றது. ஆனால் இந்தியாவில் மட்டும்தான் 3வது படிக்கக்கூடிய மாணவனுக்கும் தேர்வு முறை வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு பிற்போக்குத்தனமான செயலில் ஈடுபடக்கூடிய 6, 7, 8 வகுப்புகளுக்கு தொழில் கல்வி கட்டாயமாக்கப்படுவது. இதற்கு நான் கலாய்வு செய்த ஒரு உண்மையை உங்கள் முன் வைப்பதனால் ஒரு தெளிவு ஏற்படும். ஒரு 4 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு 200-250 மாணவர்களை தேர்ந்தெடுத்து கலாய்வு செய்ததில் அவர்கள் பெரும்பான்மையான மாணவர்கள் 10ஆம் வகுப்பில் பள்ளி முதல் மாணவனாகவும் 450 மதிப்பெண் எடுத்தவனாகவும் 300-350 மதிப்பெண் எடுத்தவனாகவும் இருக்கின்றார்கள். ஒரு 5 ஆண்டுகள் கழித்து என்னப்பா வேலை செய்கிற, என்ன படிச்சிருக்குன்னு கேட்டால் கூலி வேலை செய்கிற சார், டிகிரி கூட முடிக்கல. இதுக்கு என்ன காரணம் என்று ஆராயும் போதுதான் ஒரு மிகப்பெரிய உண்மை தெரிய வந்தது. இப்படிப்பட்ட மாணவர்கள் பெற்றோர்கள் கூலி வேலை செய்வர்களாக இருக்கிறார்கள். 10ஆம் வகுப்பு விடுமுறையிலையும் 12ஆம் வகுப்பு விடுமுறையிலையும் அவர்கள் செய்த அதே வேலையை இவர்களும் செய்ய தொடங்கியிருக்கிறார்கள். அப்படி செய்ய போகும்போது அவர்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக உடனடியாக கை காசு வந்திருக்கு. வாரத்துக்கு 2000 3000 சம்பாதிச்சிருக்காங்க. அவங்க குடும்ப சூழ்நிலை வேற, குடும்ப சூழ்நிலை காரணமாகவும் கடன் சுமை காரணமாகவும் அவர்கள் இந்த வேலை நமக்கு போதும் என்ற நிலைக்கு வந்திருக்கிறார்கள். நாம் இது மேல் படித்து நாம் என்ன சாதிக்கப் போகின்றோம், இப்போதைக்கு நமக்கு தேவை பணம், அது இப்போது கிடைக்கின்றது, இந்த வேலையில் கிடைக்கின்றது என்று அவர்கள் அடுத்த கட்ட படிப்பிற்கு போகாமல் அவர்களை அங்கேயே தடுத்து நிறுத்தியது அந்த வேலை. ஆக ஒரு நன்கு படிக்கக்கூடிய மாணவனை ஒரு மாதம் தொழில் கற்றுக்கொள்ள அனுமதித்ததன் காரணமாக அவன் படிப்பையே முழுக்கு போடுகின்ற நிலைக்கு தள்ளப்படுகின்றான். அப்படி இருக்கும் பட்சத்தில் 6ஆம் வகுப்பு, 7ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்பு மாணவனுக்கு தொழிற்கல்வியை கற்றுக் கொடுப்பதன் மூலியமாக அவன் அடுத்த வகுப்பிற்கு, அதற்கு அடுத்த கட்ட நகர்விற்கு அது மிகப்பெரிய ஒரு தடையாக இருக்கும் என்பதுதான் எனது ஆய்வின் முடிவு. ஆக இந்த 3 விஷயங்களிலும் இருக்கக்கூடிய குறைநிறைகளை ஆராய்ந்து பார்த்து நான் எனது கருத்தை இங்கே நான் முன்வைத்திருக்கின்றேன். நான் கருத்து சொல்வது மட்டுமல்லாமல் இதில் இருக்கக்கூடிய நிறை குறைகளை ஒவ்வொரு இளைஞனும், ஒவ்வொரு ஆசிரியரும், ஒவ்வொரு சமூக ஆர்வலரும் ஆராய்ந்து மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும், அரசுக்கு புரிய வைக்க வேண்டும். ஏனென்றால் இந்த திட்டங்களையெல்லாம் எதிர்க்கக்கூடியது அரசியல் கட்சிகள் மட்டுமல்ல, ஒவ்வொரு குடிமகனுக்கும் உரிமை உண்டு என்பதை நான் இங்கு நினைவுபடுத்துகின்றேன். மேலும் எனது கருத்தில், எனது பதிவில் உங்களுடைய கருத்து என்ன என்பதையும் கமெண்ட் பண்ணுங்க.